Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, வரலட்சுமி நோன்பு எப்படி ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் இந்த பூஜையை செய்யறது மூலம் எப்படி நாம பொருளாதார வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த வீடியோ சண்டே அன்னைக்கு எடுத்தது. எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவில், அம்மன் கோவில்ல வந்து வருஷம் வருஷம் எங்க பசங்களுக்கெல்லாம் வேப்பஞ்சேலை கொடுப்போம். இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு. அதனால நூத்தி எட்டு லெமன் மாலையை அம்மனுக்கு வந்து கட்டி தரதா வேண்டிட்டு இருந்தேன். லெமன் மாலை அம்மனுக்கு கட்டி தருந்தா ரொம்ப சிறப்பானதுங்க. நீங்க என்ன வேண்டுதல் நினைச்சு வேண்டினாலும் லெமன் மாலை வந்து நீங்க கட்டி அம்மன் கோவில்ல நீங்க தந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது. மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில்ல கூட ஆறு வாரம் தொடர்ந்து நீங்க லெமன் மாலை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் நிச்சயமா நடக்கும். நூத்தி எட்டு லெமன் தான் நம்ம கோர்த்து தரணும்னு இல்லைங்க. உங்களால எத்தனை லெமன் முடியுதோ அத்தனை லெமன் நீங்க கோர்த்து தரலாம். ஆனா நிச்சயமா வந்து லெமன் மாலை கட்டி அம்மன் கோவில்ல தாங்க, உங்க வேண்டுதெல்லாம் நிறைவேறும். மூணாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் வீட்டு தெருவில் இருக்கிற கோவில், அம்மன் கோவிலில் வந்து கூழ் ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் மூணாவது வாரம் வந்து எங்கள் தெருவில் ஒரு டெத் ஆயிடுச்சதுனால நாலாவது வாரம் வந்து கூழ் ஊற்றுதலை வந்து வச்சுக்கிட்டாங்க. அதனால இந்த வாரமே நாம் கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதற்கான ப்ரிப்ரேஷன் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் கோவிலுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
எங்கள் கோவிலில் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே கூழ் ஊற்றிடுவாங்க. அதுக்கு தான் இப்போ எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்னோடய பூஜை ரூமில் வெள்ளி திங்ஸ் பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் அதை பற்றி ஒரு தனியாக வீடியோ போடுறேன். இந்த வெள்ளி திங்ஸ்லாம் மோஸ்ட்லி நான் வந்து ஜிஆர்டியில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். மீதி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ராஜேஷ் ஜுவல்லரி எங்கே இருக்குன்னா எம்கேஎன் ரோட் ஆலந்தூரில் இருக்குது. அங்கே தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ராஜேஷ் ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக கைராசியான இடம். அதனால மோஸ்ட்லி அங்கேயும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம். எனக்கு வந்து எப்படின்னா ஒரு சாமி படமோ இல்லை வந்து ஒரு விக்கிரகமோ வாங்கினா அது ரொம்ப எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச அந்த உருவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அச்சாசெல்லாம் அந்த என் எப்படி நாம் அம்மனை வந்து வழிபாடுவோம், ஃபோட்டோ அதிலலாம் வழிபடுறோம் இல்லையா, அந்த ஃபீஸ் வந்து அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன்.
நாம கடவுளை
வணங்கும் பொழுது அந்த கடவுளோட உருவம் நம்ம கண் முன்னாடி அப்படியே நிற்கணும். அதனால தான் நான் எல்லா சிலையும் பார்த்து பார்த்து வாங்குவேன். இந்த சிவலிங்கம் பற்றியும் கேட்டிருந்தீங்க. இந்த சிவலிங்கம் நான் ஜிஆர்டியில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த துர்கையம்மன் நான் திருவான்மியூரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோலலாம் நான் ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ண உடனே ஷார்ட்ஸ் வீடியோவில் எல்லாரோட உருவத்தையும் டீட்டெயில்ஸாக போட்டு இருக்கேன். முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன். நான் என்னோட வீட்டில் முதல் முறையாக வரலட்சுமி பூஜை செய்ய போகிறேன். அதுக்காக நான் சரவணா ஸ்டோரில் வந்து சரவணா செல்வரத்தனமில் வரலட்சுமி தாயாரோட முகம் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்.
இதுதான் அந்த முகம். இதை நான் உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன். நான் எப்போ போட்ட உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு குட்டி முருகர் போட்டு நான் வரலட்சுமியோட முகம் வாங்கினேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போத்துலேருந்து நானும் ட்ரை பண்ணுறேன் இந்த முகத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு. ஆனால் எனக்கு டைமும் கிடைக்கல. டைம் கிடைக்கிறதோட ஃபோன் சரியில்லை. நானும் ஒரு நாள் ரொம்ப நிறைய வீடியோ எடுத்தேன் இதை வச்சு, இந்த ஃபேஸை வச்சு. ஆனால் அது என்னால் அப்லோட் பண்ண முடியல. சரி பரவாயில்ல, அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு இல்லையா, அது இந்த நேரமாக இருக்குது போல இருக்குது. இந்த முகம் தான் நான் வாங்கினேன். என்னோட பட்ஜெட்டில் நான் ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கினேன். எனக்கு வந்து ஆன்டிக்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பிளாக் கலர் வருது இல்லையா, இதுதான் ஆன்டிக் டிசைனு. பார்க்க வந்து லட்சணமாக ரொம்ப அழகாக இருந்தாங்க. எனக்கேற்ற பட்ஜெட் இதோட கம்மியாக கூட இருக்குது, த்ரீ தௌசண்ட் சம்திங்லேயும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெளியில் இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ரொம்ப கம்மி ப்ரைஸில் வந்து கிடைக்குது. இதோட பெரிய சைஸ்லேயும் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. மூணாயிரம் பார்த்தேன்னு சொன்ன இல்லையா முகம், அதுவும் குட்டியாக அழகாக பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வீடியோட லிங்க்கும் கீழே தரேன். கலசம் வைக்கிறதுக்கு ரொம்ப அவசியமானது அம்மன் ஃபேஸ் இல்லைன்னா கூட பரவாயில்லை, ஒரு கலச சொம்பு நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். கலச சொம்பு வெள்ளியில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, பித்தளை செம்புல இருக்கலாம். ஆனால் ஸ்டீல் பாத்திரம் ஒண்டி வைக்காதீங்க. ஒரு சொம்புல பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி கூட கிராம்பு, ஏலக்காய், வளையல், வெற்றிலை பாக்கு, பச்சை கற்பூரம், குங்கம், மஞ்சள், ஜவ்வாது, புனுகு, கோரசனை இதெல்லாம் கிடைச்சா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷன் தான், அப்படி இல்லைன்னா நீங்கள் தவிர்த்திடலாம். ஒரு லெமன், வெட்டி வேர் கூட இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நாம நாட்டு மருந்து கடையில் காதோர கருகுமணி அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க, நோம்பு செட்லலாம் இருக்கும். அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் கிடைச்சா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். நான் இந்த சொம்புல இப்போ ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். பச்சரிசி, எலுமிச்சை பழம், வெற்றிலை பாக்கு, ஏலக்காய், கிராம்பு. வாசனைக்கு இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கணும்னா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி இருக்கும். இது மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒருவேளை பச்சரிசி வேண்டாம், பச்சரிசி என்ன செய்யணும்னா பொங்கல் அந்த வரலட்சுமி பூஜை நோன்பு முடிஞ்சவுடன் நம்ம வந்து அதில் பொங்கல் செய்யலாம். எனக்கு பொங்கல்லாம் செய்ய நேரம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பச்சரிசியை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக சுத்தமான தண்ணீர், தண்ணீர் கூட கொஞ்சம் பன்னீர் சேர்த்து அந்த சொம்புல விடுங்க. அது மேலே ஒரு தேங்காய் வந்து வைங்க. தேங்காய் வந்து இது போல் நாரெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக மஞ்சள் தடவி வைங்க. இந்த கம்பி எதுக்குன்னா தலையில் வந்து நம்ம பூ வைப்போம் இல்லையா அம்மாவுக்கு, இந்த கம்பி மூலயமா நாம வச்சா ஈஸியாக வந்து நிற்கும் பூ. அதனால தான் இது மீஷோலேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வாங்குறது நங்கநல்லூரில் இருக்கிற அங்காளம்மன் பூஜை ஸ்டோரில் தான் வாங்கினேன். அங்கே எல்லா பொருட்களும் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நான் அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி நாம் அந்த சொம்பில் வந்து மா இலை கொத்து வைக்கணும். மா இலை கிடைக்காதவங்க இது போல் வெற்றிலையோட நீங்கள் வச்சு அதுக்கப்புறம் கலச தேங்காய் வச்சு அதுக்கு மேலே அம்மன் முகம் வைக்கலாம். அம்மன் முகம் உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்லை. இப்போ வந்து அந்த மஞ்சள் முகம் இருக்குது, அந்த மஞ்சள் முகமும் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காயிலே நாமம் போட்டு நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு சிறப்பாக செய்யலாம். இந்த சொம்பை வந்து உங்களால் எவ்வளோ டெக்கரேஷன் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணலாம். ப்ளவுஸ் பீட் வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம், நகைகள்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் மட்டும்தான் செய்ய போகிறேன், வேறு யாரையும் நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த அளவே போதும். இதில் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு மட்டும் அந்த கழுத்தில் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பூ போட்டு நீங்கள் பூஜை செய்யலாம்.
வரலட்சுமி பூஜைக்கு எப்படி கலசம் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். இது போல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யுங்க. என்னோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போதான் வரலட்சுமி பூஜை என்னோட வீட்டில் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எண்டில் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா இந்த வரலட்சுமி பூஜையை செஞ்சுட்டு வரேன். என்னங்க ஒரு ஃபர்ஸ்ட் வருஷம் தான் இப்பதான் தொடங்குறேன் அப்படின்றீங்க, உங்க வீட்டில் செய்யறேன் அப்படின்னு சொல்றீங்க. நான் பதிமூணு வருஷமா வரலட்சுமி பூஜை செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றீங்களே, ஒண்ணுமே புரியலையா, குழப்பமா இருக்கா? என்னோட காலேஜ் படிச்ச, அதாவது நான் செகண்ட் இயர்ல இருந்து இந்த வரலட்சுமி பூஜையை நான் என்னோட வீட்டில் செய்யறேன். எங்க அம்மா வீட்டில் வந்து எங்க அம்மா வந்து எல்லா திங்ஸும் வந்து ஃபினான்ஷியலாக அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. அம்மனை அலங்காரம் பண்ணுறதுல இருந்து மிச்ச எல்லா வேலைகளும் வந்து நான் தான் செய்வேன். அம்மா வந்து அம்மா, தங்கச்சி, அக்கா அவங்க அவங்களோட பங்கு அதுல இருக்கும். நான் வந்து அலங்காரம் செய்யறது எல்லாமே நான் தான் செய்வேன். அந்த கலசம் ரெடி பண்ணுறது இருக்கட்டும், கலசத்துல போடுற திங்ஸ் எல்லாமே இது போல தொடர்ந்து நாங்க பதிமூணு வருஷம் இது வரைக்கும் நாங்க செஞ்சுட்டு வந்துட்டோம். நாங்க ஃபர்ஸ்ட் வருஷம் செய்யும் பொழுது எங்களோட வீடு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன வீடுங்க. ஒருத்தர் கூட வந்து இப்ப வந்து நாங்க ஃபுல்லா வந்து அந்த வீட்டுல வந்து பூஜைக்கு அம்மாக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அம்மாவை அலங்காரம் பண்ணி வச்சுட்டோம். உள்ள வந்து பூஜைக்கு வந்து சுமங்கலி பெண்கள் வருவாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து அந்த பூலாம் போட்டு அம்மாவை வந்து வணங்குவாங்க. அந்த மாதிரி உள்ள வணங்குறதுக்கு உள்ள வரும் பொழுது ஒரே ஒருத்தரால மட்டும்தான் உள்ள வர முடியும். ரெண்டு மூணு பேர் வந்து எங்க வீட்டு உள்ள வந்து நிக்க முடியாது. அவ்வளவு அளவுக்கு சின்ன வீடு. அந்த சின்ன வீடுலயும் எங்க அம்மா வந்து ரொம்ப அழகா செய்வாங்க. எல்லாரும் வந்து ஆசைப்படுவாங்க எங்க வீட்டுல வந்து வரலட்சுமி பாக்கிறதுக்கு. அவ்வளோ சூப்பரா வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த குட்டி வீட்டுல ஒரு அஞ்சு வருஷம் தொடர்ந்து நாங்க அந்த வீட்லயே செஞ்சுட்டு வந்தோம். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எங் ரொம்ப நாளா எங்களுக்கு வர வேண்டிய லேண்ட் வந்து வந்தது. அதுக்கப்புறம் அந்த லேண்ட்ல வந்து ஒரு பிளாட் எங்களுக்கு தந்தாங்க. அந்த பிளாட்ல அதுக்கு அடுத்தது அஞ்சாவது வருஷம் இல்லாம ஆறாவது வருஷத்துல இருந்து அந்த பிளாட்ல தான் நாங்க வைக்க ஆரம்பிச்சோம். அந்த பிளாட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் நல்ல பிளாட் தான், எல்லாரும் வந்து போற மாதிரி இருக்கும். நான் வந்து நானு எங்க அக்கா என் தங்கச்சி மூணு பேரும் என்ன பண்ணோம்னா, நம்ம மூணு பேரும் வந்து சேர்ந்து வந்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மூணு பேரும் அந்த பிளாட்ல தான் எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு அதே போல
அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரை ஷேர் பண்ணி தான் செய்வோம். இது போல தான் நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம். இது வரைக்கும் என்னோட வீட்டில் நான் தனியாக வரலட்சுமி பூஜை செஞ்சது இல்லை, எல்லாரும் மொத்தமாக அங்கே தான் செய்வோம். ஆனால் இந்த வருஷம் அம்மா வந்து என்ன வந்து கொஞ்சம் நல்ல நிலைமைகளே வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார அளவில் நானும் பின்தங்கி தான் இருந்தேன். பெரிய அளவுலலாம் என்னால் செய்ய முடியாது பூஜை. அதே போல் டைமும் எனக்கு அப்போ இருக்காது, அங்கே போய் பண்ணணும், இங்கே வீட்லேயும் பண்ண முடியாது இல்லையா? அதனால நான் அங்கேயே பண்ணிடுவேன். ஆனால் அம்மா கிட்ட வந்து மனப்பூர்வமாக வேண்டிப்பேன், எங்கள் மூணு பேரும் நாங்கள் நல்லா இருக்கணும். அதாவது நாங்கள் மூணு பேரெல்லாம் ஷேர் பண்ணி செய்கிறோம் இல்லையா, எங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டியதை நீதாமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மட்டும்தான் வேண்டுவோம். மற்றபடி வேற எதுவுமே நான் மனசுல நினைச்சு அந்த கலசம் ரெடி பண்ண மாட்டேன். அது போல செஞ்சுட்டு வந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபினான்சியலா ரொம்ப நல்லா தான் இருக்கேன். ஆனா வந்து நான் எல்லாரையும் கூப்பிட்டு இப்ப செய்யல. நான் எப்படி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரலட்சுமி பூஜை செய்வேன் இல்லையா, அப்போ உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இப்போ வந்து முதல் முறையில என்னோட வீட்டுல நான் தனியா செய்ய போறேன். ஆனா அங்கேயே நான் இந்த வருஷம் செய்ய போறேன். அதாவது எங்க அக்கா வீட்லயும் நான் செய்ய போறேன், என்னோட வீட்லயும் நான் செய்ய போறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல நான் ஷேர் பண்றேன். இப்போ ரொம்ப டைம் ஆயிடும். இது போல நாங்க ரொம்ப ஃபினான்சியலா பின்தங்கி இருந்தோம். நானும் சரி, அதாவது எங்க நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீடும் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா தான் இருந்தது. வரலட்சுமி பூஜை பாத்தீங்கன்னா எங்க அம்மா என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த பூஜையை வந்து நிறுத்தவே மாட்டாங்க. வருஷம் வருஷம் தொடர்ந்து செஞ்சுட்டே வருவாங்க. ஃபினான்சியலா இப்போ நல்ல நிலைமையில நாங்க இருக்கோம் பூஜை செஞ்சு. அதனாலதான் உங்களுக்கும் நான் சொல்றேன், எவ்வளவுதான் நீங்க ஃபினான்சியலா ரொம்ப பின்தங்கி இருந்தாலும் ஒரு சின்ன சொம்பு, பித்தளை சொம்புல நான் சொன்ன இந்த பொருட்கள் மட்டும் போடுங்க, வேற எதுவுமே கூட தேவையில்லை. பச்சரிசி எல்லா வீட்லயும் இருக்கும். வெற்றிலை பாக்கு, இரண்டு கண்ணாடி வளையல், லெமன், இது மட்டும் போட்டு அம்மாவை வந்து கலசத்துல ஆஹ் ஏலக்காய், லவங்கம் இது வாசனைக்காக இதெல்லாம் சேர்த்து கலசத்தை வந்து ரெடி பண்ணிட்டு கலசத்துல ஒரு மாக்கொத்து வச்சுட்டு அம்மாக்கு வந்து ஒரு தேங்காய் வைங்க. உங்களால் முகம் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, வெறும் தேங்காய் மட்டும் விளைச்சி இந்த கலசத்தை வந்து ரெடி பண்ணி கலசத்துக்கு ஒரு பூ போட்டு ஒரு ஜாக்கெட் ஒரு பிளவுஸ் பிட்டு வந்து சும்மா போட்டு மேலே போட்டு ஒண்டி விடுங்க. மற்றபடி வேற எதுவுமே நீங்க செய்ய தேவையில்ல. இதெல்லாம் நீங்க ரெடி பண்ணிட்டு காலையில எழுந்திருக்கணும். அதாவது வெள்ளிக்கிழமை காலையில பதினாறாம் தேதி வருது வரலட்சுமி நோன்பு. அன்னைக்கு காலையில ரொம்ப சீக்கிரமா எழுந்து குளிச்சுட்டெல்லாம் ரெடி ஆயிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுட்டு இப்ப கலசம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் இல்லையா, ஒரு நல்ல மனையில அந்த மனையில வந்து மஞ்சள் குங்குமம்லாம் தடவிட்டு அம்மா வந்து வீட்டுக்கு வெளியே இருந்து அழைச்சிட்டு உள்ள வரணும். உள்ள வரும்போது ஆரத்தி காட்டணும். ஆரத்தி காட்டி அம்மாவை உள்ள அழைச்சிட்டு வந்துட்டு உங்க பூஜை ரூம்லயோ இல்லை நீங்க எங்க வச்சு வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு இந்த மந்திரத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம். அதாவது இப்ப வந்து தமிழ்லயே இந்த பாடல் வருது. யூடியூப்ல கனகதாரா ஸ்தோத்திரம் நீங்க போட்டீங்கன்னா தமிழ் வரிகள் ரொம்ப அற்புதமா நம்ம மனசுக்கு புரியுற மாதிரி வருது. அந்த பாடலை தொடர்ந்து இப்ப நீங்க இந்த வாரம் வரலட்சுமி நோன்பு எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா, வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு நாளும் தவறாம இந்த பாடலை சொல்லிட்டே வாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களோட வாழ்க்கை தரம் உயருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பூஜைங்க. பொருளாதாரத்துல ரொம்ப நான் பின்தங்கி இருக்கேன், என்னோட வாழ்க்கை நல்ல உயரத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வரலட்சுமி நோன்பு பூஜையை செய்யுங்க. ரொம்ப எல்லாரோட வாழ்க்கையும் மாற்றக்கூடிய ஒரு விரதம் தாங்க இது. ரொம்ப சிம்பிள் தாங்க இந்த பூஜை. யாரெல்லாம் வந்து பொருளாதாரம் மட்டும் இல்லாம உங்க வீட்டுல வந்து பசங்க படிக்கணும், எங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாம நாங்க இருக்கிறோம், இது போல எல்லா பிரச்சனைக்கும் நீங்க இந்த பூஜையை தொடர்ந்து செய்யணும். ஒரு வருஷம் மட்டும் செஞ்சுட்டு விட்டுறாம தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் உங்களால ரொம்ப சிம்பிளா நீங்க செய்ய முடியுமா செய்யுங்க. இப்ப கலசெல்லாம் வச்சுட்டு பூஜைலாம் செஞ்சிட்டோம். இப்ப வந்து வெளியில இருக்கிறவங்களை நாங்க அழைக்கணுமே, அதுக்கு வந்து எங்கள்கிட்ட பொருளாதார வசதி இல்லையே, நாங்க எப்படி தாம்பூலம் தருது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தாம்பூலம் வெளியே வந்து பக்கத்து வீட்டுல யாரையும் நீங்க கூட தேவையில்லை. உங்க வீட்டுல ரொம்ப நெருக்கமானவங்க இருப்பாங்க இல்லையா, உங்க மாமியார் இல்லைன்னா உங்க வீ உங்க வீட்டுல வந்து உங்க அம்மா இருப்பாங்க, உங்க அக்கா இருப்பாங்க, உங்க தங்கச்சி இருப்பாங்க, உங்க நாத்தனார், அந்த மாதிரி யாருன்னா இருப்பாங்க இல்லையா, உங்க ரொம்ப நெருங்கின சொந்தங்களையே நீங்க கூப்பிட்டுக்கலாம். நிறைய பேர்லாம் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. என்னால முடியவே முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒருத்தரை கூப்பிடலாம். இல்லைன்னா ஒருத்தருக்கு மேல உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேரை கூப்பிட்டு வெறும் வெஞ்சா ஒரு நெய்வேத்தியம் வைங்க. இல்லை என்னால நெய்வேத்தியம்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு ரூபாய் சாக்லேட் இருக்கு இல்லையா, அதை வாங்கி அந்த வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கூட வச்சுட்டு ரெண்டே ரெண்டு கண்ணாடி வளையல் மட்டும் வச்சு அவங்க கிட்ட மனசார கொடுத்துட்டு ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிக்கோங்க. இது போல நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு வருஷமும் அஞ்சாவது வருஷத்துல பாத்தீங்கன்னா நீங்க நினைக்க பார்க்காத அளவுக்கு வந்து உங்க வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப ரொம்ப உயரங்க. இது வந்து நான் அடிச்சு சொல்லுவேன், என்னோட வாழ்க்கையில இது நடந்திருக்கு. என்னோட வீட்டுல நான் கலசம் வைக்காமலேயே, ஆனா என்னோட கையாலேயே வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் நான் கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கேன். இந்த சூழ்நிலையே எனக்கு மாத்தி கொடுத்துருக்காங்க அம்மன். அப்படி இருக்கும் பொழுது என்னோட வீட்லயே நான் கலசம் ரெடி பண்ணி வச்சிருந்தா, அதாவது என்னோட வீட்டுல நான் கலசம் ரெடி பண்ணி மனசார அம்மாவை வந்து வணங்குனா வந்து எவ்வளவு ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். இதே போல நீங்களும் உங்க வீட்டுல செய்யுங்க, ஒவ்வொருத்தரும் செய்யுங்க. ரொம்ப சிம்பிளா செய்யுங்க, ரொம்ப ஆடம்பரமா செய்ய தேவையில்லை. இல்லைங்க எங்க வீட்டுல வந்து நாங்க நல்லா வசதியா தான் இருக்கோம் அப்படின்னா அது உங்க விருப்பம். எவ்வளவு வந்து உங்களால தாம்பூலம்லாம் வச்சு சிறப்பா தர முடியுமோ அதை தாங்க.
மற்றபடி பூஜை வந்து தொடர்ந்து வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை தொடர்ந்து கேட்டுட்டே வாங்க. சில பேருக்கு வந்து அந்த வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாதவிடாய் பிரச்சனை இல்லை, அன்னைக்கு வந்து வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை, அன்னைக்கு பூஜை செய்ய முடியலன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க கூட செய்யலாம். ஆக மொத்தத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த வரலட்சுமி நோன்பை வந்து உங்க வீட்டுல சிறப்பா செஞ்சீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி ரொம்ப ரொம்ப மென்மேலும் வந்து நீங்க சிறப்பான ஒரு இடத்த வந்து அடைய வந்து இந்த பூஜை ரொம்ப உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து அவங்களுக்கும் வந்து பொருளாதாரத்துல யாரெல்லாம் பின்தங்கி இருக்காங்களோ இந்த பூஜை வந்து ஒரு முக்கியமான ஒரு பூஜைங்க. அதனால எல்லாரும் உங்க வீட்டுல தாம்பூலம் சொல்லியிருந்தீங்கள, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப சிம்பிளா வந்து தாம்பூலம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாம்பூலத்துக்குடியே குங்கம் மஞ்சள் வந்து ஒரு சின்ன பாக்கெட்ல வந்து மடிச்சு கொடுங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையாலேயே வந்து உங்க நெற்றியில வந்து பொட்டு வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னோட வீட்லயும்
நிறைய பேருக்கு நான் இப்போ சொன்ன முறையே வந்து செய்ய முடியாத நிலைமை இருக்கும். அவங்கெல்லாம் என்ன செய்யணும், அதாவது கலசம் வைக்காம வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னா, வரலட்சுமியோட ஃபோட்டோ இருக்கும், அதாவது லட்சுமி தேவியோட ஃபோட்டோ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு பூ போட்டு முடிஞ்சால் நெய் விளக்கு ஏற்றி வைங்க. பத்து ரூபாய் நெய் பேக்கெட் கூட கிடைக்கிது. இல்லைங்க என்னால் ஏற்ற முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய், அப்படியும் இல்லைன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் சாமிக்கு என்ன எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு வரீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றி சாமிக்கிட்ட விளக்கு வச்சுட்டு முடிஞ்சால் ஏதாவது நெய்வேத்தியம் வைங்க. அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு சாக்லேட் வாங்கி வச்சு அம்மனுக்கு வந்து அன்னைக்கு நாள் வந்து பூஜை செஞ்சுட்டு இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து படிங்க. கலசம் வைக்காமல கூட நாம் வந்து வரலட்சுமி நோன்பு சிறப்பாக செய்யலாம். ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜையை செய்யுங்க. இந்த வருஷம் நான் இந்த ரொம்ப சிம்பிளாக உனக்காக பூஜை செய்கிறேம்மா, அடுத்த வருஷம் உனக்கு நல்ல முறையில் சிறப்பாக பூஜை செய்கிற நிலைமைய எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வரலட்சுமி தாய்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷம் சிறப்பான முறையில் நீங்கள் பூஜை செய்வீங்க.
வரலட்சுமி ஃப்ளாட்லேயும் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து எப்படி எங்கள் வீட்டில் varalakshmi Pooja ரொம்ப சிறப்பாக செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனலை பார்க்க பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ பூஜை எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். பாய்.